வேலவா வேலவா வேல் முருகா வா வா, வேல் முருகா வா வா, வேலாயுதா வா வா, வேல் முருகா வா வா, வேலாயுதா வா வா, வேலவா சண்முகா முருகா முருகா வடி வேலவா சண்முகா அழகா முருகா முருகா வேலவா வேலவா கந்தனே நீ வா வா, கடம்பனே நீ வா வா, முருகனே நீ வா வா, அழகனே நீ வா வா, வேலனே நீ வா வா, எங்கள் ஆறுபடையில் வீற்றிருக்கும் ஆறுமுக கடவுளே வா வா. வெற்றி வேல் முருகனுக்கு.
டி மோகன் B P C R D R T D Arcot புதிய வீட்டு வசதி வாரியம் அன்னாருடைய குடும்பம் ஐநூத்தி ஒரு ரூபாய் நம்முடைய அன்னதானத்துக்காக கொடுத்திருக்காங்க. அன்னாருடைய குடும்பம் சகல செல்வ யோகங்களும் நீண்ட ஆயுளும் நிறை புகழும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி விண்ணப்பம் செய்கிறோம். நரசிங்கபுரம் உக்காருமா கொஞ்ச நேரம். நரசிங்கபுரம் அண்ணாதுரை தன்னுடைய மகன் மணிகண்டனுக்கு திருமணம் நடக்க வேண்டி இன்றைய தினம் அன்னதானத்திற்காக இருநூறு ரூபாய் கொடுத்திருக்காங்க. அன்னாருடைய குடும்பம் நீண்ட ஆயுளும் நிறை புகழும் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டி விண்ணப்பம் செய்கிறோம். எப்படி நம்ம ஆற்காடு ராஜ என்ன பத்து நாள் உற்சவம் நடந்தாலும் பத்தாவது நாள் தான் நம்மளால போக முடியும் ஆற்காடு. அது மாதிரி பத்தாவது நாள் ஆற்காட்டுல போய் இறங்கணுமே அவர் சொல்லுவார், இப்பதான் ஐயா எங்க நிகழ்ச்சியே களை கட்டிக்குது. அந்த மாதிரி தண்டக்கோடி ஆளுங்க இப்ப வந்த பிறகுதான் நான் சொல்றேன் ஆற்காடு இப்பதான் களை கட்டிக்குது. ஏன்னா எவ்வளவு பெரிய இறைவனுடைய பாக்கியம், நம்ம போன வாரம் அங்க போய் அபிஷேகம் பண்ணி அங்க மாலை போடக்கூடிய வாய்ப்பு இறைவன் ஏற்படுத்தி கொடுத்தார். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. நம்ம போறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஏன்னா நீங்க எல்லாம் வந்து கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம், ஏன்னா நம்ம போறது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நீங்க ஹோட்டல்ல நாலு இட்லி வாங்கி சாம்பார் சட்னி வாங்கி தொட்டு கூட வீட்டுல பத்துக்கிறீங்க இல்லையா, காலைல உப்புமா கலரி வீட்டுக்காரனுக்கு போட்டு அனுப்பிச்சிடுறீங்க. நம்ம அங்க போறது பெரிய விஷயமே கிடையாது. ஆடு மாடு பத்து மாடு கழனி காடு எவ்வளவு வேலையை விட்டுட்டு இன்றைய தினம் அவங்க வந்துக்கிறாங்கன்னா பெரிய அந்த அந்த தண்டக்கோடிக்கே நம்ம பெரிய சிறப்பு, நம்ம எல்லாருடைய பரிபூர்ணமான சொந்த வீடு. ஏன் நம்மளுக்கு சொந்த முருகன், முருகன் ஏற்படுத்தி போட்ட கோயில் நம்ம அடியாருக்கு அப்பசாமி தான் சொல்லுவாரு, நம்முடைய சொந்த கோயில் தண்டக்கோடின்னுவாரு. ஏன்னா அது நம்ம கோயில் மாதிரி டைரக்டா எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆற்காடுக்கு போனாலே அங்க அவ்வளவு பெரிய சிறப்பு. எந்த கோயில் நீங்க எப்படியாப்பட்ட கோயில் கோடி கொடுத்தா கூட அந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்காது. அதுவும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராஜா அபிஷேகம் பண்ணி நம்ம இந்த முறை பார்த்தோம். வந்தவங்க எல்லாம் ஆனந்த ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. ஏன்னா அவர் பண்ணும் போதும் அந்த இதுல இருந்து சாம்பிராணி உள்ள போட்டு மூலஸ்தானத்தை கொடுக்கும் போது அப்படியே முருகப்பெருமான் காட்சி அப்படி கொடுத்தார். ஏன்னா அவரு பண்ணி நான் ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து, அன்னைக்கு எனக்கே ஆனந்த கண்ணீர் முருகப்பெருமான் அந்த காட்சியை கொடுத்தார். அப்படியாப்பட்ட தண்டக்கோடி மலை அடியார்கள் இங்க வந்துக்கிறாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். வெற்றிவேல் முருகனுக்கு
தம்டகோடி மலை ரொம்ப புகழ்ந்து தள்ளுறாரு. அது உருவாகிறதுக்கு காரணமே நம்ம திருமுருகன் திருத்தொண்டர் பேரு ஆற்காடு டீம் தாங்க இது உருவாகிறதுக்கு காரணம். ஏன்னா அங்க இந்த மாதிரி பக்தி வழிபாடு எல்லாம் நடக்காம தான் இருந்தது, எதுவும் இந்த விஷயம் எல்லாம் தெரியாம இருந்தது. நான் ரத்னகிரியில அம்மன் கோயில்ல உங்களுடைய வழிபாட்டுல வந்து பார்த்து கலந்து அன்னைக்கு உங்களை அழைப்பு வச்சு அடுத்த சண்டே அதுக்கு ஒரே வாரத்துல நீங்க அங்க வந்து வழிபாடு பண்ண பிறகுதான் இந்த வழிபாட்டு முறையே தம்டகோடி மலைக்கு வந்தது. அதுக்கு முன்ன கிடையாது. ஏன்னா இந்த வழிபாடு, இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை இதெல்லாம் உங்களை பார்த்து தான் நாங்க கத்துக்கணும். இந்த ஆற்காடு டீமால தான் அந்த தம்டகோடி மலை உருவாச்சு. அதுதான் உண்மை. ஐயா ரொம்ப புகழ்ந்து சொல்ற தம்டகோடி மலை அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஆனா ஆத்மார்த்தமான வேண்டுதல், ஆத்மார்த்தமான இறை பக்தி, அதுதான் மெச்சி முருகன் இறங்கி வருவாரு நம்ம கூடவே. நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா அவர் பத்து ஸ்டெப் நம்ம முன்னாடி வந்து நிற்பாரு. அந்த மாதிரி நீங்க அங்க வந்ததுனாலதான் வழிபாடு.